சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய ஃபர்தான கட்டளைகள், கடமைகள், ஹலால் ஹராமுடைய பேணுதல்கள், ரமதானுடைய மார்க்கத்திலே ஹலாலை பேணியவர்கள், ஹராமை விட்டு விலகி இருந்தவர்கள் ரமதான் முடிந்து விட்டதற்கு பிறகு மீண்டும் அந்த ஹராமின் பக்கம் திரும்பினால், மீண்டும் தடுக்கப்பட்ட பாவங்களின் பக்கம் திரும்பினால் இவர்களே இந்த ரமதானை அழித்துக் கொள்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அன்பு சகோதரர்களே, இன்னல் ஹஸனாத்தி யுத்ஹிப்ன ஸய்யிஆத், நன்மைகள் பாவங்களை போக்கி விடுகின்றன. நன்மைகள் பாவங்களை போக்கி விடுகின்றன. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்பிஇ ஸய்யிஅத்தல் ஹஸனா, நீ ஒரு தீமை செய்து விட்டால், பாவத்தை செய்து விட்டால் அதை தொடர்ந்து உடனடியாக நன்மையை செய்து அந்த பாவத்தை அழித்து விடு என்று சொன்னார்கள். நீ ஒரு தவறை, ஒரு பாவத்தை செய்து விட்டால் உடனடியாக ஒரு நன்மையை செய்து, ஒரு நல்ல காரியத்தை செய்து நீ முன்னால் செய்த அந்த பாவத்தை அழித்து விடு உனது ஏட்டிலிருந்து. இப்படித்தான் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு சொல்லி இருக்கின்றார்களே தவிர, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நம்முடைய உம்மத் என்ன செய்கிறது? செய்த நன்மைகளை இரவு பகலாக ரமதானிலே சம்பாதித்த அந்த நன்மைகளை, இரவு தொழுகையிலும் மற்ற மற்ற வணக்க வழிபாடுகளிலும் சம்பாதித்த அந்த அல்லாஹுவின் அந்த அருள்களை, நிஅமத்துகளை, நன்மைகளை, இந்த ரமதானுடைய மார்க்கத்திலே பேணுதலாக இருந்து சேகரித்த அந்த நன்மைகளை எல்லாம் ரமதான் முடிந்ததற்கு பிறகு பாவங்களிலே ஈடுபட்டு, அது பார்வையால் இருக்கின்ற பாவமாக இருக்கட்டும், செவியிலே செவியினால் செய்யப்படுகின்ற பாவமாக இருக்கட்டும், அல்லது பொருளாதாரத்திலே இருக்கின்ற பாவமாக இருக்கட்டும், இப்படி யார் யார் எந்த விதமான எந்த பாவத்திலே சோதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அல்லாஹ் பாதுகாப்பானாக, அந்த பாவங்களிலே ஈடுபட்டார்கள் என்றால் செய்த நன்மையை அதற்கு பிறகு பாவத்தை செய்து அவர்கள் அழிக்கின்றார்கள். செய்த நன்மையை பாவங்களை செய்து அந்த நன்மைகளை அழிக்கின்றார்கள். அந்த நன்மைகளால் நமக்கு வந்த ரஹ்மத்துகளை அவர்கள் தடுக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்கு பிறகு அல்லாஹ்வுடைய சாபத்திற்கு ஆளாகின்றார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. மார்க்கமோ நமக்கு என்ன உபதேசம் செய்கிறது? நீ ஒரு தெரியாமல் ஒரு பாவத்தை செய்துவிட்டால் அந்த பாவத்திற்கு பிறகு ஒரு நன்மையை செய்து நீ செய்த பாவத்தை அழித்துக்கொள், அதை போக்கிவிடு, அதற்குண்டான மன்னிப்பை தேடிக்கொள் என்பதாக சொல்கிறது. ஆனால் இன்று நமது உம்மத்துடைய நிலை எப்படி இருக்கிறது? நன்மைக்கு பிறகு பாவம் செய்து, இபாதத்திற்கு பிறகு பாவம் செய்து, ஃபர்லான வணக்க வழிபாடுகளை பேணி அமல்களை செய்ததற்கு பிறகு அதை பாழாக்கி செய்த நன்மைகளை இழக்கிறார்கள் என்றால் இதை விட எவ்வளவு இதை விட ஒரு பெரிய நஷ்டம் என்ன இருக்க முடியும்?